ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸிலிருந்து தமிழில் பார்ட் சி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் நம்ம syllabus wise previous year questions எல்லா டாப்பிக்குமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இதில் இந்த டாப்பிக்கிலிருந்தே நமக்கு சிலபஸில் கவர் ஆகாத இடத்துலேருந்து கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிருவோம். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று எதுனா சேர்வல் ஆறு என்பது வரும். தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று எதுனா சேர்வல் ஆறு என்பது வரும். ஸோ அதுக்கடுத்து தான் தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தண்பொருநை என்று அழைக்கப்பட்டது. தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தண்பொருநை என்று அழைக்கப்பட்டது. ஸோ அடுத்ததான் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யாருன்னா ரா இளங்குமரனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யாருன்னா ரா இளங்குமரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யாருன்னா சி.வை தாமோதரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யாருன்னா சி.வை தாமோதரனார். ஸோ அதுக்கடுத்து தான் தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னா புதுமைப்பித்தன். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னா புதுமைப்பித்தன். ஸோ அதுக்கடுத்து தான் தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னா ப. சிங்காரம் ஆகும். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னா ப. சிங்காரம். ஸோ அதுக்கடுத்து தான் உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுனா கரிப்பு மணிகளாகும். உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுனா கரிப்பு மணிகளாகும். ஸோ அதுக்கடுத்து தான் தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1969 ஆகும். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1969 ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர் யாருன்னா சர் ஆர்தர் காட்டன் ஆகும். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர் யாருன்னா சர் ஆர்தர் காட்டன் ஆகும். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா சர் ஆர்தர் காட்டன் தான். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா சர் ஆர்தர் காட்டன். ஸோ அதுக்கடுத்து தான் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எதுனா தௌலீஸ்வரம் அணை ஆகும். கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எதுனா தௌலீஸ்வரம் அணை. ஸோ அதுக்கடுத்து தான் ஆங்கிலேய அரசு சர் ஆர்தர் காட்டனை எப்பணியில் நியமித்ததுன்னா ஸோ ஒரு தனி பொறுப்பாளராக நியமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து தான் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் எதுனா தஞ்சாவூர் ஆகும். தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் எதுனா தஞ்சாவூர். ஸோ அதுக்கடுத்ததாக பொருத்தமான தொடரை எழுதுக. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது எதுனா சோவியத் நாட்டு விருது வந்து பெற்றிருக்கும். ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது எதுனா சோவியத் நாட்டு விருது இந்த இமயத்துக்கு அப்பால் இந்த நூலுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து தான் நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளனன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் 3 வந்து வெளியாகியிருக்கு.
ஸோ அதுக்கடுத்து தான் நாகூர் ரூமியின் முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தாருன்னா கணையாழி என்ற இதழில் எழுதியிருப்பார். நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தாருன்னா கணையாழி. ஸோ அதுக்கடுத்ததான் நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்னா தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்னா தஞ்சாவூர். நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்னென்னா முகமது ரஃபி ஆகும். நாகூர் ரூமியின் இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. ஸோ அதுக்கடுத்ததாக கூற்று பார்ப்போம். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற ஒரு வார இதழை தொடங்கினார். ஸோ கூற்று வந்து சரிதான். அயோத்திதாசர் தான் ஒரு பைசா தமிழன் என்ற ஒரு வார இதழை தொடங்கியிருப்பார். ஸோ அதுக்கடுத்தது காரணம் பார்ப்போம். இவர் தனது ஆசிரியர் பெயரை தாம் பெயராக வைத்து கொண்டார். அதுவுமே சரிதான். தன்னுடைய ஆசிரியர் பெயரை தான் வச்சிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததாக காரணம் 2, ஒரு பைசா தமிழன் என்ற ஒரு வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. ஸோ இது வந்து தப்பு. ஒரு பைசா தமிழன் என்ற ஒரு வார இதழ் 25 பைசாவிற்கு விற்கப்பட்டது. ஸோ அதான் சரியாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்ததாக காரணம் 3 பார்ப்போம். ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். ஸோ இதுவுமே சரிதான். ஒரு ஆண்டுக்கு அப்புறமா தமிழன் என்று பெயர் மாற்றியிருப்பார். ஸோ அப்போ கூற்று அண்டு காரணம் 1 3 என்பது சரி. காரணம் 2 மட்டும் தப்பு. அங்கே ஒரு பைசான்னு சொல்லி வரக்கூடாது, அதுக்கு பதில் 25 பைசான்னு சொல்லி கொடுத்துருக்கணும். ஸோ அதுக்கடுத்து தான் நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் யாருன்னா கந்தர்வனாகும். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் யாருன்னா கந்தர்வன். ஸோ அதுக்கடுத்து தான் பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இருண்ட வீடு என்பது வராது, அது பாரதிதாசன் வந்து எழுதியிருப்பார். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சம், இது எல்லாமே தாராபாரதியுடைய நூல்களாகும். புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சம், இது எங்கள் கிழக்கு, இதெல்லாம் தாராபாரதி எழுதியிருப்பார். இருண்ட வீடு என்பது அவர் எழுதியிருக்க மாட்டார். ஸோ அதுக்கடுத்து தான் தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எதுனா திருக்குறள் ஆகும். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எதுனா திருக்குறள் ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா வனமாமாலை. நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா வனமாமாலையாகும். ஸோ அதுக்கடுத்து தான் எருது கட்டி என்பது டேஷ் நிகழ்வாகும். எருது கட்டி என்பது மாடு தழுவுதல் ஆகும். எருது கட்டி என்பது மாடு தழுவுதல். கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று வந்து பார்ப்போம். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னா ஜான் பென்னி குயிக் ஆகும். ஸோ இது வந்து சரிதான். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவக்கூடிய அந்த முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னா ஜான் பென்னி குவிக்கு. ஸோ அதுக்கான காரணம் பார்ப்போம். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். ஸோ இதுவுமே சரிதான். ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே இதில் சரி. ஸோ அதுக்கடுத்தது தமிழ்நாட்டின் தேசிய பறவை எதுனா மரகத புறாவாகும். தமிழ்நாட்டின் தேசிய பறவை எதுனா மரகத புறா. ஸோ அதுக்கடுத்ததான் ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் யாருன்னா நா. வானமாமலை ஆகும். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் யாருன்னா நா. வானமாமலை.
ஸோ அதுக்கடுத்து தான் கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கவும் ஒரு நெறிமுறையாகும். இக்கூற்று யாருடையதுன்னா விஜயலட்சுமி பண்டிட் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். ஸோ அதுக்கடுத்ததாக கூற்று காரணம் சரியா என கேட்டிருக்காங்க. ஸோ கூற்று பார்ப்போம். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். ஸோ கூற்று என்பது சரிதான். இப்புவியின் பின்னணியில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து மறுத்திருப்பார். ஸோ அதுக்கான காரணம் பார்ப்போம். ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். ஸோ அதுக்கடுத்ததான் ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எதுனா பனைமரமாகும். ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எதுனா பனைமரம். ஸோ அதுக்கடுத்ததாக மோகனா எனும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்னா ஸோ 7 வயதில் மேடை ஏறியிருப்பாங்க. ஸோ மோகனா எனும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்னா 7 வயதில் மேடை ஏறியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரை உள்ள டேஷ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ஸோ மொத்தம் 3681 கருங்கற்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரையுள்ள 3681 கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் அயோத்திதாசர் நடத்திய வார இதழினை தேர்ந்தெடுக்க. ஸோ அயோத்திதாசர் நடத்திய வார இதழ் என்பது ஒரு பைசா தமிழன். ஸோ அதுக்கடுத்து தான் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு எதுனா அமெரிக்காவாகும். வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு எதுனா அமெரிக்கா. தொல்காப்பியம் ஒரு ஒளி விளக்கம், இப்பேரொளி கொண்டு எந்நூலை பயின்றாலும் ஏற்படும் இன்பமே தனி என்று பாராட்டியவர் யாருன்னா வசுப மாணிக்கனார். தொல்காப்பியம் ஓர் ஒளி விளக்கம், இப்பேரொளியை கொண்டு எந்நூலை பயின்றாலும் ஏற்படும் இன்பமே தனி என்று பாராட்டியவர் யாருன்னா வசுப மாணிக்கனார். ஸோ அதுக்கடுத்ததாக தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்களது ஆசிரியர் யாருன்னா சுவாட்ஸ் பாதிரியார் ஆகும். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களது ஆசிரியர் பெயர் என்னது? சுவாட்ஸ் பாதிரியார் ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக ஸ்வீடன் நாட்டின் பெர் லாகர்விஸ்ட் எனும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி குப்புசாமி ஆகும். ஸ்வீடன் நாட்டின் பெர் லாகர்விஸ்ட் எனும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி குப்புசாமி ஆகும். விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்னென்னா போட்டியாகும். விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்பது போட்டி. ஸோ அதுக்கடுத்து தான் கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யாருன்னா புதுமைப்பித்தன். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என குறிப்பிட்டவர் யாருன்னா புதுமைப்பித்தனாகும். எந்த இணை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா தாராபாரதி இது எங்கள் கிழக்கு என்ற நூல் மட்டும் எழுதியிருப்பார். ஸோ மற்றவங்கெல்லாம் ஸோ மிஸ்மேட்சாக இருக்கும். தாராபாரதி தான் இது எங்கள் கிழக்கு என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார்.
ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாட்டின் மாநில மரம் எதுனா பனைமரம் ஆகும். தமிழ்நாட்டின் மாநில மரம் என்பது பனைமரம். ஸோ அதுக்கடுத்ததான் உரைநடை காலம் என்பது 20ஆம் நூற்றாண்டாகும். உரைநடை காலம் என்பது 20ஆம் நூற்றாண்டு. ஸோ அதுக்கடுத்ததான் உயிர் தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளதுன்னா சு வில்வரத்தினம். உயிர் தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளதுன்னா சு வில்வரத்தினமுடைய கவிதைகள் தான் இந்த உயிர் தெழும் காலத்துக்காக என்ற ஒரு தலைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் கவிதைகளில் குறியீட்டியம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யாருன்னா ஸ்டெஃபன் மல்லார்மேவாகும். கவிதைகளில் குறியீட்டியம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யாருன்னா ஸ்டெஃபன் மல்லார்மே. ஸோ அதுக்கடுத்து தான் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கல் நெடிய பந்தல். ஸோ என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என எதை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆலமரத்தை குறிப்பிடுகிறது. நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிப்பிடப்படுவது எதுனா ஆலமரமாகும். உலக வனவிலங்கு நாள் என்பது அக்டோபர் 4 ஆகும். உலக வனவிலங்கு நாள் என்பது அக்டோபர் 4 ஆகும். தொண்டை நாடு என்பது சான்றோர் உடைத்ததாகும். தொண்டை நாடு என்பது சான்றோர் உடைத்தது. ஸோ அதுக்கடுத்ததான் ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா அரிமதி தென்னகன் ஆகும். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா அரிமதி தென்னகன். ஸோ அதுக்கடுத்ததாக கூற்று 1 பார்ப்போம். பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் யாருன்னா பேனா அப்புசாமி. ஸோ அது வந்து சரிதான். பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் யாருன்னா பேனா அப்புசாமி. கூற்று 2 பார்ப்போம். மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் யாருன்னா பேனா அப்புசாமி. ஸோ இதுவுமே சரிதான். மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டம் பெற்றவர் யாருன்னா பேனா அப்புசாமி. ஸோ கூற்று 1 2 ரெண்டுமே இதில் சரி. ஸோ அதுக்கடுத்ததான் மதங்க சூளாமணி எனும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யாருன்னா விபுலானந்தர் ஆவார். மதங்க சூளாமணி எனும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யாருன்னா விபுலானந்தர். தமிழ் பேரவை செம்மல் எனும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா மதுரை பல்கலைக்கழகமாகும். தமிழ் பேரவை செம்மல் எனும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா மதுரை பல்கலைக்கழகமாகும். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு எனும் நூலை எழுதியவர் யாருன்னா தால் சுதாய் ஆகும். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்ற நூல் எழுதியவர் யாருன்னா தால் சுதாய். ஸோ அதுக்கடுத்து தான் மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யாருன்னா சுவாமிநாத தேசிகர் ஆகும். மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யாருன்னா சுவாமிநாத தேசிகர். ஸோ அதுக்கடுத்து தான் கீழ்கண்டவற்றில் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கோவன்புத்தூர் மட்டும் வராது, மீதி இருக்கக்கூடிய இந்த காரைவெட்டி, வெள்ளோடு, சித்திரங்குடி, ஸோ இங்கெல்லாம் வந்து பறவைகள் சரணாலயம் என்பது இருக்கும். ஸோ கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுத்துனா கோவன்புத்தூரில் பறவைகள் சரணாலயம் இருக்காது. மீதி இருக்கக்கூடிய காரைவெட்டி, வெள்ளோடு, சித்திரங்குடி இங்கெல்லாம் பறவைகள் சரணாலயம் என்பது இருக்கும்.
ஸோ அதுக்கடுத்து தான் தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யாருன்னா ரசூல் கம்சதேவாகும். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யாருன்னா ரசூல் கம்சதேவாகும். ஸோ அதுக்கடுத்து தான் மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவர் யாருன்னா சச்சிதானந்தன் ஆகும். மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவர் யாருன்னா சச்சிதானந்தன். ஸோ அதுக்கடுத்து தான் எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த நாளே நெய் கண்டுபிடித்த திருநாளே இத்திருநாள் எதுனா தீபாவளி திருநாளாகும். எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த நாளே தீபாவளி திருநாளாகும். ஸோ அதுக்கடுத்து தான் குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஷ் நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். 21 நாட்களுக்குள் மீண்டும் என்பது சுரந்துவிடும். குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் 21 நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். ஸோ அதுக்கடுத்து தான் வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ அதுக்கடுத்து தான் இந்தியாவில் உள்ள காடுகளின் அளவை குறிப்பிடுக. ஸோ இந்தியாவில் காடுகளின் அளவு பொறுத்தவரைக்கும் 8ல் 1 பங்கு இருக்கும். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு எப்போனா 1815 ஆகும். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு எப்போனா 1815. ஸோ அதுக்கடுத்து தான் ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சுவாமிநாத தேசிகர் ஆகும். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சுவாமிநாத தேசிகர் ஆகும். புத்தரது ஆதிவேதம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர் ஆகும். புத்தரது ஆதிவேதம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யாருன்னா தாராபாரதி ஆகும். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யாருன்னா தாராபாரதி. ஸோ அதுக்கடுத்ததாக உலகின் முதல் இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் எனும் நூல் வெளிவந்த ஆண்டு எப்போனா 1632 ஆகும். உலகின் முதல் இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் எனும் நூல் வெளிவந்த ஆண்டு எப்போனா 1632 ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக பண்டைய தமிழர் எருதுவிடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்னா ஏறு தழுவுதல் என்று அழைத்தனர். பண்டைய தமிழர் எருதுவிடும் விழாவை எவ்விதம் அழைத்தனர்னா ஏறு தழுவுதல் என்று அழைத்தனர். ஸோ கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரது படைப்பில் காணலாம். ஸோ கா சச்சிதானந்தம். கம்பனது மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம்னா யாருடைய படைப்புகள்னா க சச்சிதானந்தத்தின் படைப்புகளில் கம்பனது மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் காணலாம்.
தவறான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ 1949 குமாரசாமி தான் முதலமைச்சராக இருந்திருப்பார். 1954 காமராசர் முதலமைச்சராக இருந்திருப்பார். 1947 ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருந்திருப்பார். 1944 பிரகாசம் என்பது முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார். 1944 ஸோ கவர்னர் ஜெனரல் கிட்ட இருந்திருப்பாங்க. முதலமைச்சராக அப்போ யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இதில் பொருந்தாததுன்னு பார்த்தோம்னா 1944 பிரகாசம் முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு இதில். ஸோ அதுக்கடுத்து தான் மேரி கியூரி பியரி கியூரி இணையாருக்கு இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்போனா 1903 ஆகும். மேரி கியூரி பியரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்போனா 1903 ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு எப்போனா 20ஆம் நூற்றாண்டு தான் உரைநடை காலம் என்று அழைக்கப்படும். கலியின்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யாருன்னா கோ ஆ அப்துல் லத்தீஃப் ஆகும். கலியின்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யாருன்னா கோ ஆ அப்துல் லத்தீஃப். ஸோ அதுக்கடுத்து தான் சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யாருன்னா சூடாமணி பாண்டியன் ஆகும். சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யாருன்னா சூடாமணி பாண்டியன். நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை எதுனா பூநாரை ஆகும். நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை எதுனா பூநாரை. ஸோ அதுக்கடுத்து தான் இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரியார் தான். இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரியார். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ அதுக்கடுத்து தான் பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் எதுனா ஜப்பான் ஜாவாவாகும். பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் எதுனா ஜப்பான் மற்றும் ஜாவா. ஸோ அதுக்கடுத்து தான் விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யாருன்னா தாராபாரதி ஆகும். விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யாருன்னா தாராபாரதி. ஸோ அடுத்ததான் தாயுமேது தந்தையேது தனையர் கற்ற தாருமேது ஆயும்போது யாவும் பொம்மலாட்டமே பூலோகத்து சூது என்று பாடியவர் யாருன்னா பாஸ்கரதாஸ் ஆகும். தாயுமேது தந்தையேது தனையர் கற்ற தாருமேது ஆயும்போது யாவும் பொம்மலாட்டமே பூலோகச் சூது என்று பாடியவர் யாருன்னா பாஸ்கரதாஸ் ஆகும். சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ் உள்ளவற்றுள் தமிழ்நாட்டில் பறவைகள் புகலிடங்களில் ஒன்று எதுனா வடுவூர் ஆகும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் புகலிடங்களில் எதுன்னு பார்த்தோம்னா வடுவூர் என்பது வரும். ஸோ அதுக்கடுத்ததாக கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் எதுனா சொந்த சிறைகள் என்பது வராது. ஸோ மீதி இருக்கக்கூடிய புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இன்னொரு சிகரம், இது எல்லாமே தாராபாரதி வந்து எழுதிய நூல்களாகும். ஸோ அதுக்கடுத்ததான் சரியான விடையை தேர்ந்தெடு. பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்வதை வலசை போதல் என்பார். பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்தல் வலசை போதல் எனப்படும். ஸோ வாட்ஸ்அப் என்ற சொல் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவுமான மின்னஞ்சல் குறுஞ்செய்தி வசதியை முனைவர் ம. ராஜேந்திரன் டேஷ் என மொழிபெயர்த்துள்ளார்னா கட்செவி அஞ்சல் என்று மொழிபெயர்ச்சிருப்பார். ஸோ வாட்ஸ்அப் என்ற சொல்லை மா ராஜேந்திரன் வந்து கட்செவி அஞ்சல் என்று மொழிபெயர்ச்சிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததான் உங்களுடைய தருமமும் கருமமே உங்களை காக்கும் ஸோ என்று கூறியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதராகும். உங்களுடைய தருமமும் கருமமே உங்களை காக்கும் என்று கூறியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன இக்கவிதை வரிகளை பாடியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று இக்கவிதை வரிகளை பாடியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன் ஆகும். உரையாசிரியர் சக்கரவர்த்தி என போற்றப்பட்டவர் யாருன்னா மு. கோபாலகிருஷ்ணமாச்சாரி ஆகும். உரையாசிரியர் சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் யாருன்னா மு. கோபாலகிருஷ்ணமாச்சாரி. ஸோ அதுக்கடுத்து தான் மதுரகவி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாஸ்கரதாஸ் ஆகும். மதுரகவி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாஸ்கரதாஸ். தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா வ.உ. சிதம்பர பிள்ளை ஆகும். தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஸோ அதுக்கடுத்து தான் இயற்கை கவிதை தத்துவ அறிஞர் யாருன்னா தாகூர் ஆகும். இயற்கை கவிதை தத்துவ அறிஞர் யாருன்னா தாகூர் ஆகும். ஸோ அவ்வளோதான். இதிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.